அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வேல்விழியால் கண்மணி, வேல்விழியால் கண்மணி ஜானகி பிரிய விதிவசமே, விதிவசமே.
வேல்விழியால் கண்மணி, வேல்விழியால் கண்மணி ஜானகியை பிரிந்த விதிவசமே, விதிவசமே.
வேல்விழியால் கண்மணி, வேல்விழியால் கண்மணி ஜானகியை பிரிய விதிவசமே, விதிவசமே.
வேல்விழியால் கண்மணி விதிவசமே.
வளநகர அயோத்தி மாநகரி மறந்தேன், மண்ணும் இன்னும் அறிய மனைவியை பிரிந்தே. வளநகர அயோத்தி மாநகரை மறந்தேன், மண்ணும் இன்னும் அறிய மனைவியை பிரிந்தே. அன்னையவள் மனத்தால் அரசையும் துறந்தே,
அன்னையவள் மரத்தால் அரசையும் துரத்தியே.
அன்னையவள் மரத்தால் அரசையும் துறந்தேன். அயனமைத்த விதியோ, அயனமைத்த விதியோ மனைவியை பிரிந்தேன் விதிவசமே.
விதிவசமே, விதிவசமே. வேல்விழியால் கண்மணி, வேல்விழியால் கண்மணி ஜானகியை பிரிந்த விதிவசமே, விதிவசமே.
தம்பி, என் நிலைமையை பார்த்தாயா?
அண்ணா,
சிற்றன்னை வார்த்தையை சிறைமேற்கொண்டு பதினாறு ஆண்டு காலம் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று நம்ம சிறிய தாயார் கூறிவிட்டார்கள்.
உண்மைதான்.
அன்னையின் வார்த்தைப்படியே நான் காண ஏவினேன். நான் காண செல்லும் தருவாயில் ஓடி வந்தான் என் தம்பி லட்சுமணன். அண்ணா, நாளை தினம் இந்த அயோத்தி நாட்டில் உங்களுக்கு மகுடாபிஷேக சுற்றவர் சந்தோஷமா இருந்தேன். எப்படி சடைமுடியிருந்து காண கூறிய அண்ணா, என்னன்னா கொடுமை என்று கேட்டான் என் தம்பி லட்சுமணன். தம்பி, இது அன்னையின் வார்த்தை. நான் அன்னையின் வார்த்தையை தட்டி கழிக்கூடாது. நான் பதினாறு ஆண்டு காலத்தையும் பதினான்கு நாளையாக முடித்துவிட்டு வருகிறேன். நான் ஒருவரை நம்ம சிறிய தாயினோடு நீ சந்தோஷமா என்று கூறினேன். எத்தனை பார்த்து கூறியும் என் தம்பி கேட்கவில்லை.
என் தம்பி என்னை போன்று இப்ப காவி உடைகள் அணிந்து சடைமுடிந்து என்னை போன்றே கானகம் என்னோடு வர துணிந்து விட்டான். நாங்கள் இருவரும் கானகம் செல்லும் தருவாயில் ஓடி வந்தாள் என் ஜானகி, சுவாமி, நாளை தினம் இந்த அயோத்தி நாட்டை உங்களுக்கு பட்டாபிஷேகம் சுட்ட வழந்தேன். இப்படி சடைமுடி அணிந்து கானக போக்குறிய சுவாமி என்ன கொடுமை என்று கேட்டாள் என் ஜானகி. ஜானகி, இது அன்னையின் வார்த்தை, அன்னையின் வார்த்தை தட்டி கொடி கொடுக்காது. நான் பதினாலு ஆண்டு காலம் காட்டுக்கு செல்லத்தான் வேண்டும் ஜானகி என்று கூறினேன். எத்தனை வார்த்தை கூறியும் என் ஜானகி கேட்கவில்லை. சுவாமி, உங்களை பிரிந்து இந்த அயோத்தி நாட்டில் தனித்து வாழ வேண்டுமா? முடியாது. என் ஐயருக்குத்தான் எனக்கு அயோத்தி என்று இத்தனை காலம் உங்களோடு நான் வாழ்ந்து கொண்டதே, உங்களை பிரிந்து நான் வாழ மாட்டேன். நானும் உங்களுடன் காட்டுக்கறி என்று கூறினாள் என் ஜானகி. நாங்கள் மூவரும் காடு செல்லும் தருவாயில் ஓடி வந்தான் என் தம்பி பரதன். அண்ணா, அண்ணா, என்னண்ணா இது? என் தாய் செய்த தவறுக்காக நான் உன்னை மன்னிப்பு கேட்கிறேன். வாருங்கள் அண்ணா, நாட்டுக்கு செல்லாம். நீங்கள் காட்டுக்கு போக வேண்டாம் அண்ணா, காட்டுக்கு போக வேண்டாம் அண்ணா என்று எத்தனையோ வார்த்தை எடுத்துரைத்தான் என் தம்பி பரதன். ஏனென்றால் எத்தனை வார்த்தை கூறியும் ஏற்க முடியவில்லை. தம்பி என்றால் பரதனைத்தான் தம்பி என்று சொல்ல வேண்டும். அண்ணா, உங்களை பார்ப்பபோல் பார்க்க வேண்டும் என்றால் தங்கள் பார்க்கக்கூடிய பாதரட்சியை தாருங்கள். நந்தி என்று சொல்லக்கூடிய வச்சி கிராமத்தில் பதினாலு ஆண்டு காலம் பூஜை செய்கிறேன். அப்படியே பதினாலு ஆண்டு காலம் முடிந்து நீங்கள் வராதுவிட்டால் அக்னி வளர்த்தி அதில் உயிரை விட்டேன் அண்ணா, உயிரை விட்டேன் என்று கூறினான் எனது தம்பி.
பிறகு
என் தம்பி பரதனத்திலே விடைபெற்று அத்திரிவனம் அத்திரிவனம் என்று வனம் இருக்கிறது. அந்த அத்திரிவனத்திலே அத்திரி மகரிஷி அவருடைய மனைவி அனுசி அம்மையார் நீண்ட காலமாக எங்களுடைய தரிசனம் காண வேண்டும் என்பதற்காக அத்திரிவனத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் மூவர் சென்றோம். அத்திரி மகரிஷியை ஆசை பெற்றோம். அத்திரி மகரிஷி மனைவி அனுசி அம்மையார் என் ஜானகி கற்பன் நிலைமையெல்லாம் எடுத்துரைத்தார்கள். அவரை ஆசை பெற்று சபரி அம்மையார் நீண்ட காலமாக ராமா ராமா, உன்னை எப்போது நான் பார்க்கப் போகிறேன், உன் தரிசனம் எப்போ காணப்போகிறேன் ராமா என்று நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் சபரி அம்மையார். சபரி அம்மையார் அங்கே காட்டக்கூடிய காய்களை பறித்து வந்து சுவையா இருக்கும் கனியை தன் ருசித்து அக்கனியை எனக்கு கொடுத்தார்கள் சபரி அம்மையார். சபரி அம்மையாரத்தை விடைபெற்று ஐந்து நதிகள் சேரக்கூடிய இடம் அதுதான் பஞ்சவடிவு. பஞ்சவடி கூறுவார்கள். அந்த பஞ்சவடியிலே அழகான பர்ணக சாரமத்தி நாங்கள் மூவரும் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அன்றொரு நாள் அழகான புள்ளிமான் துள்ளி துள்ளி விளையாடுது. அந்த மானை பார்த்து நீ என் ஜானகி கேட்டாள், சுவாமி இதை பார்த்தீங்களா, இந்த மான் என்ன அழகாக துள்ளி துள்ளி விளையாடுது, அதனால் இந்த மானை எனக்கு பிடித்து தாருங்கள் சுவாமி, நான் விளையாடுக்கென்று. நான் உரைத்தேன், ஜானகி இந்த மானை பார்த்தா ஏதோ சந்தேகம் இருக்கிறது, இந்த மானே தேவையில்லை ஜானகி என்று கூறினேன். இல்லை சுவாமி, இந்த மான் தான் எனக்கு வேண்டும் என்று கேட்டாள். சரி, இந்த மான் தானே, நான் பிடித்து வருகிறேன் என்று மானை துரத்தி செல்ல சென்றேன். எதிர்நோக்கி ஓடி வந்தான் என் தம்பி லட்சுமணன். அண்ணா எங்க போறீங்க அப்படின்னு. தம்பி, ஜானகி இந்த மான் மீது ஆசைப்பட்டு விட்டாள், அதனால் இந்த மானை நான் துரத்தி பிடித்து வருகிறேன் தம்பி என்று கூறினேன். என் தம்பி என்ன உரைத்தான், அண்ணா இந்த மானை பார்த்தால் பொன்னிறமாக காட்சியளிக்கிறது, அதனால் ஏதோ சந்தேகம் இருக்கிறது, இந்த மானே தேவையில்லை அண்ணா என்று கூறினான் என் தம்பி லட்சுமணன். என் மனைவி ஜானகி என்ன உரைத்தாள், மைத்துனா, என் கணவரி மானை பிடித்து தர முன்வந்து விட்டார், இடையில் நீங்கள் ஏன் தடை விதிக்க வேண்டும், இந்த மான் தான் மைத்துனா எனக்கு வேண்டும் என்று கேட்டாள். நான் உரைத்தேன், தம்பி, ஜானகி இதுவரை எந்த பொருள் மீது ஆசைப்பட்ட கிடையாது, இந்த மான் என்று ஆசைப்படுகிறாள், இந்த மான் தானே நான் துரத்தை பிடித்து வருகிறேன். நான் வருவரை பஞ்சவடிவிலே பன்ன சாலையில் மதனிக்கு உறுதுணையாக கூறிவிட்டு நீண்டதோறும் மானை துரத்தி சென்றேன். மானாக வந்தது மான் அல்ல, அவன் மாரிசன். நான் சம்மாறு செய்ய தருவாயில் மூன்று அபயக்குரோசை கேட்டது. சீதா அபயம், லக்ஷ்மணா அபயம், சீதா அபயம் என்று. ஏடா இது, நாம் இல்லாத நேரத்தில் அங்கு ஜானகி ஆபத்தா அல்ல தம்பிக்குத்தான் ஆபத்தா என்று விரைந்து ஓடி வந்தேன் பஞ்சவடிவுக்கு. எதிர்நோக்கி ஓடி வந்தான் என் தம்பி லட்சுமணன். அண்ணா, உங்களுக்கு ஏதோ ஆபத்து இல்லையா? நீங்க சென்றவுடனே மூன்று அபயக்குரசு கேட்டது, அதை கண்டு மதுரை உங்களுக்கு தான் ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டது என்று உங்களை பார்த்துவிட்டு ஒருபடி கூறினார். அண்ணா. தம்பி, என்ன காரியம் செய்தாயடா? அதுவோ அடர்ந்த கானகம், அடர்ந்த காலத்திலே பெண்ணாக பிறந்த ஜானகியை தனித்து விடுத்து வந்து கூறுகிறே, என்னை காரியம் செய்து விட்டான் அண்ணா. எத்தனை வார்த்தை கூறியும் மதனியின் வார்த்தை கேட்கவில்லை. அல்லது உங்கள் வார்த்தை நான் தட்டி கழிப்பதா, மதனின் வார்த்தையை கேட்காமல் என்று என் தம்பி உரைத்தான். நாங்கள் இருவரும் பஞ்சவடிவிலே பன்னக சாலையில் வந்து பார்க்க தருவாயில் எனது ஜானகி காணவில்லையே. ஜானகி, ஜானகி,
அண்ணா அழுவாதீர்கள் அண்ணா, அழுவாதீர்கள்
ஜானகி, வைதேகி, என்னை விட்டு பிரிந்து போய்விட்டாயா ஜானகி?
அண்ணா.
உன்னை எப்பொழுது பார்க்க போவது ஜானகி? உன்னை நினைந்து எனது உள்ளம் உருகி வாடுது. உலக மகா காவியங்கள் புகழ்ந்து பேசுது, புகழ்ந்து பேசுது. உன்னை நினைந்து எனது உள்ளம் உருகி வாடுது. உலக மகா காவியங்கள் புகழ்ந்து பேசுது.
என்னுயிரே என்னை தனியே பிரிவதுதான் முறையோ?
முறையோ
என்னுயிரே என்னை பிரிந்து வாழ்வதுதான் முறையோ? உன்னை நினைத்து வாடுகிறேன், என்னை நினைந்து ஏங்குகிறேன், உன்னை நினைந்து எனது உள்ளம் உருகி வாடுது. அன்னை தந்தை உறவில் முறைதான் வாழ்வதுதான் சரியோ? அன்னை தந்தை உறவில் முறைதான் வாழ்வதுதான் சரியோ? உன்னை நினைந்து ஏங்குகிறேன், என்னை நினைந்து பாடுகிறேன், உன்னை நினைந்து எனது உள்ளோ உருகி வாடுது. உலக மகா காவியங்கள் புகழ்ந்து பேசுது. அழுதி துடித்தி அழுது கொண்டிருக்கிற ராமா அழாதி, ராமா அழாது என்று ஒரு குரலோசை கேட்டது. ஐயா, எனது ஜானகி காணாமல் நான் அழுது கொண்டிருக்கிறேன் பஞ்ச வடிவிலே, என்னை அழ வேண்டாம் என்று எனக்கு ஆறுதல் வார்த்தை கூறுகின்றீ. யார் ஐயா நீங்கள் என்று கேட்டேன். ராமா, நான் தெரியவில்லையா? நான் தான் உன்னை சிறிய தந்தை ஜடாயு பச்சு என்று கூறினார். சிறிய தந்தையே, யாரால் எதனால் உங்களுக்கு இவ்வளவு துன்பம் நேர்ந்திருக்கின்றேன்? ராமா, நீங்கள் இல்லாத நேரம் பார்த்து தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணன் ஜானகியை சிறை கொண்டு சென்று விட்டான். ராமா, ஜானகியை சிறை கொண்டு சென்று விட்டான். என்னால் முடிந்தவரை அந்த பாவியோடு நான் சமர் செய்து பார்த்தேன். ராவணனோ என்னை சாகசமாக ஏமாற்றி விட்டான். ஜடாயு, நாம் இப்படியே இருவர் சண்டை செய்து கொண்டிருந்தால் யாருக்குத்தான் வெற்றி யாருக்குத்தான் தோல்வி என்று காணவே முடியாது. அதனால் ஒருவர் உயிர்நிலையை ஒருவர் அந்தத்தான் சமர் செய்து கேட்டான். நான் உண்மையை மறைக்காது எனது உயிர் எனது வலது ரெக்கையை கூறினேன். எனது வலது ரெக்கையை வெட்டி வைத்துவிட்டு என் மருமகளாகியே ஜானகி தூக்கி சென்று விட்டான். ராமா, ஜானகி தூக்கி சென்று விட்டான்.
ஆனால் என் மருமகளாகிய ஜானகி, மாமா என்னால் தானே உங்களுக்கு இப்படி நிலைமை நேர்ந்தது. என் ரகுநாயகனை பார்த்து என் நிகழ்ச்சியை நீங்கள் அவரோடு கூறுவரை உங்கள் உயிர் போவாருக்கு என்று மாமா என்று எனக்கு வாக்களித்து சென்றார். சத்தி வாக்களித்து சென்றார். ஆனால் உன்னிடத்திலே கூறிவிட்டேன், ராமா எனக்கு செய்ய வேண்டிய ஏமக்கடைகள் எல்லாம் நீங்கள் தான் செய்ய வேண்டும் என்று கூறினார். நம்ம சிறிய தந்தை ஜடாய் பற்றி. நம் தந்தை தயரத சக்கரவர்த்திக்கு ஈமக்கடைகள் செய்யாத பாவியாகிவிட்டோம். நம் சிறிய தந்தையை ஜடாய் பற்றிக்கு சந்தன கட்டையால் அவரை உடலில் தகனம் செய்தோம். அவர் இருக்கும் தருவா என்ன கூறினார்? ராமா, அருகே இருப்பதோ கிஷ்கிந்தா வனம், கிஷ்கிந்தா வனம் இருக்கிறது, அந்த வனத்தை தந்தார் யாராவது உதவி எடுக்கிறாமா என்று கூறினார். அவர் வார்த்தைப்படி கிஷ்கிந்தை நாடி வாலியை சம்மாரம் செய்து சுக்கிரவனுக்கு அவர் விடு சுட்டினோம். அப்படி செய்தோம். என்னுடைய ஜானகியை அந்த பாவி ராவணன் மகன் இந்திரஜத்தை கொன்று விட்டாராமே. ஜானகி, சீதா, உன்னை எப்பொழுது பார்க்க